ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இதை நீ பார்த்து விட்டால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை வெற்றி பாதைக்கே சென்றுவிடும். உன்னுடைய நீண்ட நாள் காத்திருப்புக்கான ஒரு விஷயம் உனக்காக கிடைக்கப் போகின்றது. உறவுகளுக்குள் நீ பட்ட கஷ்டம், துயரம் எல்லாமே நான் அறிவேன். இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரிப்பு, செய்த தர்மம் என்றுமே உன்னை வாழ வைக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அத்தனையும் உன்னை வந்த அடையும்படி நான் செய்கின்றேன். இதுவே உன் நற்குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை உன்னை சுற்றி உள்ள அனைவரும் உயரும்படி நான் செய்வேன். எத்தனை கனவுகள் உன்னுடைய வாழ்க்கையில், உன் கனவுகள் எல்லாவற்றையும் அப்பா நான் அறிவேன். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் நிறைவாக்கி கொடுப்பேன். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உனது வலியையும் வேதனையும் என்னோடு மட்டுமே பகிர்ந்து கொள். அதை மற்றவர்களிடம் பகிர்ந்தால் உனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் சிரித்து மகிழ்வார்கள். கலியுகம் அல்லவா? அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் உன்னால் வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை இந்த உலகம் உனக்கு பின்னால் வரும். எதற்காகவும் கவலைப்படாமல் முன்னால் நீ சென்று கொண்டே இரு. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. முடிந்தவரை அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதே உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் பெரிய சாதனை.